பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஜித்னி இல்மா. நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அதிகமான தேவையுள்ளவங்களாக இருக்கோம். இம்மையிலையும் சரி மறு உலகத்துலேயும் சரி நமக்கு அதிகமான தேவைகள் இருக்குது. இன்னும் நம்ம துஆ கேட்கணும்னு சொல்லி உட்காந்தா நமக்கு அரை மணி நேரம் இருந்தால் ஆனாலும் துஆ கேட்குறதுலேருந்து நம்மளால் எந்திரிக்க முடியல. ஏன்னா அரை மணி நேரம் நம்மளுடைய தேவையை கேட்டாலும் அது வந்து முழுசாக நம்ம கேட்டு முடிக்க முடியல. அந்தளவுக்கு நமக்கு இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி அதிகமான தேவைகள் இருக்குது. இன்னும் சில தேவைகளை நம்ம கேட்காமையும் மறந்துடுவோம். ஆஹா, துஆ கேட்கும் போது இதை கேட்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். சரிங்களா? இது எல்லா தேவைகளுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சின்ன ஒரு துஆல இந்த இம்மையிலையும் சரி மறும உலகத்துலேயும் சரி கிடைக்கிற எல்லா தேவைகளுக்குமே அழகான ஒரு சின்ன துஆவை நம்ம நபி அவங்க சொல்லி தந்திருக்காங்க. வாங்க, அது என்ன துஆன்னு பார்க்கலாம். ஹஜ்ரத் தாரிக் பின் அஷ்யம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அனல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சமூகத்தில் யார் வந்து இஸ்லாத்தை ஏற்றாலும் சரிதான், முதல்ல அவங்களுக்கு தொழுகையை பற்றி சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் இந்த துஆவை கேட்குமாறு சொல்லுவாங்க. அது என்ன துஆன்னு பாருங்கள். அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹும் மக்ஃபிர்லி. தெரியும் நமக்கெல்லாம் சத்துள்ள எழுத்தை அழுத்து ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சரிங்களா? இதில் நிறைய பேர் வந்து எனக்கு தமிழில் துஆ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதில் வந்து நீங்கள் கைன் அந்த இடத்துல வந்து மக் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓதணும். அந்த இடத்த நான் தமிழில் போட்டேன்னா நீங்கள் மக் மக் அப்படின்னு சொல்லி ஓதுவீங்க. அதனால் உங்களுக்கு அர்த்தம் மாறிடும் ஓதுறவங்களுக்கு. இன்னும் தா அப்படின்னு சொல்கிறத தா அப்படின்னு ஓதுற மாதிரி ஆகிடும். கா அப்படி ஓதுறத கா அப்படி ஓதுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி உச்சரிப்பு மாறுறதுனால தமிழில் ஓதுனா உச்சரிப்பும் மாறிடும், அர்த்தமும் மாறிடும். சரிங்களா? அது அரபி மொழிகளில் இருக்கிற மாதிரி அரபி எழுத்தை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அரபி மொழியில் நம்மளால் ஓத முடியும். நமக்கு அரபி மொழி தெரியாது, நம்மளால் கற்றுக்க முடியாது, அது சிரமம் அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம். இன்ஷா அல்லாஹ் நிறைய வீடியோக்கள் வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க ஈஸியான முறையில், நாமும் போட்டிருக்கோம், போய் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் வயசானவங்க, இன்னும் 60 வயசுக்கு மேற்பட்டவங்களாம் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு ஈஸியாக இருக்குது ஓதுறதுக்கு, எனக்கு இப்போ குர்ஆனை நான் கற்றுக்கிட்டேன், ஈஸியாக ஓதுறேன், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்யட்டும்.
அதனால் உங்களுக்கும் ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் அல்லாஹ் தஆலா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு லேசான முறையில் தான் இந்த குர்ஆனை வந்து இறக்கியிருக்கான் அரபி மொழியில், சரிங்களா? இந்த துஆவும் அரபி மொழியில் தான் இருக்குது. அப்போ நம்ம அந்த மொழியில் ஓதுனா தான் அதற்கேற்ற உச்சரிப்பும் நமக்கு சரியாகவும் வரும், சரிங்களா? இல்லை எனக்கு தமிழ் மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம். ஏன்னா நம்ம இறைவன் என்ன மொழியில் நமக்கு சொல்லி கொடுத்தானோ அதே மொழியில் நம்ம இறைவன்கிட்ட கேட்குறது தான் சிறந்தது. அதனால் நம்ம முடிந்த அளவு நம்ம முயற்சிப்போம். ஆனால் முயற்சிக்கே அல்லாஹ் வெற்றியை தருவான். அதனால் நம்ம அரபி மொழியிலே ஓதுறதுக்கு முயற்சி செய்வோம், சரிங்களா? அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வர்ஹம்னி, எனக்கு கிருபை செய்வாயாக. வஹ்தினி, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. வஆஃபினி, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. வர்சுகுனி, எனக்கு ரிஸ்கை அதாவது இரணத்தை வழங்குவாயாக. இந்த துஆவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தருவாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்த துஆவில் உள்ள வார்த்தைகள் உங்களுடைய இந்த உலகத்தோட தேவைகளை மட்டும் இல்லை, மறுமையில் உள்ள அனைத்து தேவைகளையுமே இந்த துஆ வந்து உங்களுக்கு ஒன்று சேர்த்துருக்கு. எல்லா வார்த்தைகளும் எல்லா தேவைகளையுமே இந்த துஆ வந்து ஒன்று சேர்த்துருக்கு, உள்ளடக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் முஸ்லீம் என்ற நூலில் பதிவாயிருக்கு. சுப்ஹானல்லாஹ். திரும்பவும் இந்த துஆவை சொல்கிறேன் பாருங்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி, வர்ஹம்னி, வஹ்தினி, வஆஃபினி, வர்சுகுனி. யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு கிருபை செய்வாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு ரிஸ்கை அதாவது இரணத்தை வழங்குவாயாக. இந்த துஆவை நம்ம நபி அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்களை மற்றவங்களும் தெரிஞ்சிக்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் அடுத்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.